ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் Kavitha Balaraman. நம்ம யூடியூப் சேனலோட பேர் business and life with Kavitha Balaraman. Business and life, தொழில் வாழ்க்கை இரண்டும் இரண்டர கலந்தது தான் இனிமையான வாழ்க்கை. ஸோ இன்றைக்கு மாதத்தினுடைய முதல் நாள், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வந்ததே தெரியல. அதுக்குள்ளே நாம் வந்து ஆறு மாதங்களை கடந்துட்டோம். ஏழாவது மாதத்தில் அடியெடுத்து வச்சுருக்கோம், ஜூலை ஒன்றாம் தேதி. ஸோ இன்றைக்கு மார்னிங் மெசேஜ் என்னன்னா திட்டமிடுதல். இந்த திட்டமிடுதல் என்பது சொன்ன அடுத்த மாத்திரத்தில் பிஸ்னஸ்க்கு மட்டும் திட்டம் போடுறாங்க. ஸோ நம்மளோட யூடியூப் சேனலோட பேர் என்ன? Business and life. நம்ம கம்யூனிட்டி பேரும் அதே தான், business அண்ட் லைஃப், வாழ்வும் தொழிலும். அப்போது இன்றைக்கு நீங்கள் திட்டம் போடுறீங்க அப்படின்னா அந்த திட்டமானது ஒவ்வொரு நாளுக்கான திட்டம், ஒவ்வொரு வாரத்துக்குமான திட்டம், ஒரு மாதத்துக்கான திட்டம். அப்போ அன்றாட நாட்களினுடைய வேலைகள், தொழில் ரீதியான விஷயங்கள் ஒன்று போலவே தான் இருக்கும். ஆனால் சில மாற்றங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த வாரத்துக்கான திட்டத்துல மாற்றம் இருக்கும், அந்த மாதத்துக்கான திட்டத்திலையும் மாற்றம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் தொழில்ல மாற்றத்துடன் கூடிய லாபம் வரும், வாடிக்கையாளர்கள் வருவாங்க, அல்லது ஒரே மாதிரியாக தான் தொழில் நகரும். இப்ப தொழில்ல என்ன மாற்றம் வரணும் அப்படிங்கிறத உங்க திட்டம் தான் தீர்மானிக்கும். திட்டம் தீட்டி விட்டு திட்டத்துக்காக நாம் உழைச்சோம் அப்படின்னு சொன்னா பத்திலிருந்து இருபது சதவீதம் உழைத்தாலே நிச்சயமாக சொல்கிறேன் எண்பது சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். திட்டம் போட்டுட்டு எதுவுமே பண்ணலைன்னா எந்த ரிசல்ட்டும் கிடைக்காது. திட்டமே போடலைன்னா அடுத்த மாசம் திட்டம் போடணுங்கிற எண்ணம் கூட வராது. அப்போ திட்டம் என்பது தொழில் முனைவோர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்வும் தொழிலும்னு சொல்லியாச்சு. அப்ப தொழிலுக்கு மட்டும் திட்டம் போட்டுட்டே இருந்தா ஒவ்வொரு மாதமும் திட்டம் போடுவோம், ஒவ்வொரு மாதமும் சேர்ந்து ஒரு வருடமாகும், வருடங்கள் வருடங்கள் போட்டுட்டே இருக்கும். சமீபத்துல தொடர்ந்து எல்லாருடைய வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகள்லயும் நீங்க ஒரு செய்தி படிக்கலாம். மனிதன் ஆவரேஜா மொத்தமா இருபத்தைந்தாயிரம் சொச்சம் வாழ் நாட்கள் தான் வாழ்நாள் வாழறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருபத்தைந்தாயிரம் நாட்களா? அப்போ ஒரு நாள் அப்படிங்கிறத அப்படி தூங்கி அப்படி எழுந்தா ஒரு நாள் வந்துடுது. வள்ளுவர் சொல்றாரு, தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. தூங்குறதுன்றதே ஒரு இறப்பு நிலை மாதிரிதான். விழித்து கொண்டோம் என்றால் அடுத்த நாள் அது நம்ம புதிதாய் இந்த உலகத்துல பிறக்கிறோம் அப்படிங்கிறது. இந்த புதிதாய் பிறக்கிற இந்த நாளை திட்டமிட்டு செயல்படும் பொழுது உங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதா இருக்கும், ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். திட்டம் போடும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். திட்டம் எப்படி இருக்கணும்னா செயல்படக்கூடிய திட்டமா இருக்கணும். கனவு உலகத்துல போடக்கூடிய திட்டமெல்லாம் நனவு உலகத்துல நடக்காது. ஸோ திட்டத்தை கனவுலகத்திலிருந்து மாற்றி நிஜ உலகத்துக்கு ஏற்ற மாதிரி போடணும். ஸோ இது வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கிறது உங்க எல்லாருக்கும் புரியுதுன்னு நம்புறேன். ஸோ planning கை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். அப்போ business பற்றின planning கே போட்டுட்டே இருந்தா வாழ்க்கை எப்போ வாழ்றது? Business and life இல்லையா? ஸோ அந்த வாழ்க்கைய மிக சிறப்பாகவும் வாழணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் விடியும், ஒவ்வொரு நாளும் முடியும், ஒவ்வொரு நாளும் தூங்குவோம், ஒவ்வொரு நாளும் நாலு வேளை சாப்பிடுவோம், மூணு வேளை சாப்பிடுவோம், ஊரை சுற்றுவோம், வேலை செய்வோம், சம்பாதிப்போம், சம்பாதிக்காம இருப்போம், எல்லாம் தொடர்ந்து நடக்குது. அதை விட ரொம்ப முக்கியம், பொறுப்புகள் நிறைந்த வாழ்க்கையா தொழில் முனைவோர்களுக்கு இருக்கு. ஸோ தொழில் என்பது ஒரு கை என்றால் மிகப்பெரிய இன்னொரு கையானது நம்மளுடைய உணவு மற்றும் ஊட்டச்சத்து திட்டம், ஆரோக்கியத்துக்கான திட்டம், குடும்ப உறுப்பினர்களுக்கான திட்டம். சரிங்களா? இதை நம்ம ஆங்கிலத்துல சொல்லணும்னா food and nutrition plan, health plan, family plan, money plan. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆ மணி பிளானா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. நீங்க இந்த மாதத்துக்கான செலவுகள் என்ன இருக்கும், எதிர்பார்க்கும் செலவு, எதிர்பார்க்காமல் வரும் செலவுகளை நீங்கள் கணக்கில் கொண்டால் உங்களால் வரவுக்குள் செலவு செய்ய முடியும். இல்லை என்றால் வரவுக்கு மீறி போய்விடும். அடுத்து ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் பிளான். என்ன, எதுக்கு இதுக்கெல்லாம் பிளானு? பிளான் இருந்தாதான் வாரத்துல ரெண்டு நாள் தோசையா, ரெண்டு நாள் சப்பாத்தியா, ஒரு நாள் பொங்கலா, ஒரு நாள் கஞ்சியா அப்படின்னு முடிவாகும் டிஃபனுக்கு. லஞ்சுன்னு வரும்போது ரெண்டு காயா, ஒரு தொகையலா, தயிரா, இல்லது இன்னைக்கு ரசமா, இதற்கு என்ன சாம்பார், என்ன குழம்புன்னு வரும். இல்லைன்னா இருக்கவே இருக்கு உருளைக்கிழங்கு எல்லா நாளும் ஃப்ரையு, இருக்கவே இருக்கு தேங்காய் எல்லா நாளும் சட்னி, இருக்கவே இருக்கு ஃப்ரிட்ஜு ஏழு நாளும் காலையில இட்லி நைட்டு தோசை. சரிங்களா? தோசை, வடை, இட்லி, சட்னி சட்னின்னு கேட்க நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு நல்லா இருக்குமா? சாப்பிட்டா நல்லா இருக்குமா? தொடர்ந்து இப்படி பேச முடியுமா? மூளை மங்கிடாதா? மூளைக்கு ஊட்டச்சத்துக்கள் தேவையாச்சே, அதுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருந்தா தானே அது ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். So food and nutrition plan ரொம்ப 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 முக்கியம். அது நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா ஹெல்த்தியா இந்த உடம்ப வச்சுக்கிட்டோன்னா business ஹெல்த்தியா நடக்க போகுது. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, business இன்னைக்கே முடிஞ்சிட போறது இல்ல. business தொடர்ந்து நடக்கும், தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிற business க்கு நாம தொடர்ந்து நடக்கணும். ஸோ உங்களுடைய பிளான், டெய்லி பிளான்ல இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் குறைஞ்சது நடக்கிறதுக்கான பிளான் இருக்கான்னு பாருங்க. அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நல்ல ஃபிட்டா பாடி ஆயிடும். பல பிரச்சனைகள், ஹார்மோனல் பிரச்சனைகள், வேலையில கடுப்பு, பிஸ்னஸில் டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு எது இருந்தாலும் அது அந்த நடைப்பயிற்சியானது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை அந்த பாடிக்கு கொண்டு வரும். ஸோ ஹெல்த்து பிளானு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஹெல்த்து பிளானு அப்படின்னு வரும்பொழுது வெறும் நடக்கிறது மட்டும் இல்லைங்க, நாலு பேரோட பேசுறது, பழகுறது. இப்படி சொன்ன உடனே ஆமா ஆமா நான் தான் பிஸ்னஸ்ல எவ்வளோ பேர்கிட்ட பேசுறேன், எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிக்கிறேன், அது வேலை. நீங்க நல்லா அமைதியா உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். வேலை என்பது நிறைய பேசலாம், ஆனா ஆத்மார்த்தமா மனது ரீதியா இருக்குதா அப்படின்னு வரும்பொழுது இல்லை. அப்போ மனசோட கனெக்ட் பண்ணி பண்ணாதான் அது ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணும். வேலை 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 அப்படின்னு சொல்லிட்டு அவ்வை சண்முகி மாதிரி நிறைய பாடலாம், அந்த வேலை வேற, சரிங்களா? அப்ப ஹெல்த் பிளான் வரும்போது ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு உடல் சார்ந்த நடை பயிற்சி அது இதுன்னு சொன்னாலும், இன்னொன்று மனம் சார்ந்து பேசக்கூடியது லாஃப்டர், சிரிக்கிறது, சரிங்களா? சும்மா அரட்டை அடிக்கிறது அப்படின்னு தினமும் இந்த முகத்துல இருக்கக்கூடிய தசைகள் நார்களுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு எக்ஸசைஸ் ஆக்டிவிட்டி கொடுங்க. அது வெளியில போய் காமெடி பண்ணணும்னு யார் சொன்னா, வீட்டுக்குள்ள இருக்கவங்க கிட்ட எப்பயுமே கடுக்கடணும், சிடு சிடணும், சரிங்களா? எரிச்சலோட இருக்கிறதுக்கு பதிலா சும்மா ஒரு நகைச்சுவை தட்டி தான் பாருங்களேன். இல்ல உங்களையே நாலு பேர் கேலி பண்றாங்க உங்க வீட்டுலனாலும் கூட சேர்ந்து சிரிங்க, அதனால உங்களுக்கு பெனிஃபிட் தானே தவிர பெனிஃபிட் இல்லாம ஒண்ணுமே ஆக போறது இல்ல. நீங்களும் சிரிக்கிறீங்க, வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் சிரிக்கிறாங்க. சோ சிரிப்பு என்பது நகைச்சுவையாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்கணுமே தவிர சிரிப்பு என்பது நகைப்பான சிரிப்பா இருக்கக்கூடாது. பல சிரிப்புகளை ஏற்கனவே என்எஸ்கே சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த சிரிப்பெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் கிடையாது. பட் தினமும் சிரிக்கணும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது, அதற்காக சொல்றேன். அடுத்தது family plan. What is that family plan? Everyday ஃபேமிலிக்கு பிளான் இல்லாமையா காலையில எழுந்தோன்னு சமைச்சிடுறேன், காலையில எழுந்தோன்னு வீட்டை சுத்தம் பண்ணிடுறேன், துணி துவைச்சிடுறேன், காய வச்சிடுறேன் அப்படின்னு லிஸ்ட்டை போடுறாங்க பாருங்க business உமனு. கடுப்பாயிடும். ஏன்னா அவங்களோட பிளான்ல எல்லா பிளானும் அவங்களே பண்றாங்க. ஏன் வீட்டுக்குள்ள இருக்கவங்களை இன்க்ளூட் பண்ணுங்க. சின்ன பசங்களா இருக்காங்களா குட்டி டாஸ்க் கொடுங்க, பெரியவங்களா இருக்கிறாங்கன்னா பெரிய டாஸ்க் கொடுங்க, எல்லாருக்கும் குட்டி குட்டி டாஸ்க் கொடுங்க. அப்போ உங்களுக்கு பெரிய வேலை செய்யற மாதிரியும் நானே இழுத்து போட்டுக்கிற மாதிரியும் நானே பிஸ்னஸ்ல அவதிப்படுற மாதிரியும் எல்லாத்துலேருந்து வெளியில வந்துடலாம். ஸோ ரெக்வஸ்ட் என்னன்னா, plan your day plan for the family. So குடும்பத்துக்காகவும் plan பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய தொழிலில் உங்களால் ரிலாக்ஸாக இருக்க முடியும். கடைக்கு போகிறத கணவர்கிட்ட கொடுத்துடலாம், வீட்டில் இருக்கக்கூடிய துணிகளை மடிக்கிறத பிள்ளைங்கிட்ட கொடுத்துடலாம். பெருக்கிற வேலையை பையனுங்களும் செய்யலாம், பொண்ணுங்களும் செய்யலாம், யார் வேணா செய்யலாம். ஆனா நீங்க செய்யற மாதிரியே சுத்தமா தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. எப்படி செய்யறாங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களோட வேலை குறையும், அவர்களும் கத்துக்குவாங்க, அவங்களாலையும் தனிப்பட்ட முறையில பல வேலைகளை அவங்களால செய்ய முடியும். ஸோ சின்ன வேலை ஒவ்வொரு நாளும் நீங்க அவங்களுக்குன்னு ஒரு பிளான் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வீக்கெண்டு பிளான் அப்படின்னு சொன்ன உடனே வாங்க ஹோட்டலுக்கு போகலாம், வாங்க மாலுக்கு போகலாம், அந்த பிளான்னா நான் சொல்லலை. சம் பிளான் உங்க ஃபேமிலிக்காக வச்சுக்கணும், அது உங்கள் விருப்பம். பொருளாதாரம் சுத்துறதையும் வீட்டில் இருக்கிறதையும் கோயிலுக்கு போகிறதையும் பார்ட்டிக்கு போகிறதையும் ஹோட்டலுக்கு போகிறதையும் அனுமதிக்குது. பொருளாதாரத்தை தாண்டி எப்பயுமே அனுமதிக்கிற ஒரு மிகப்பெரிய பிளான் என்ன தெரியுங்களா? குவாலிட்டியான நேரத்தை குடும்பத்துக்கு செலவு பண்றது. இப்படி சொல்லும் பொழுது நான் ஒரு ப்ரொஃபஷனல் சோஷியல் ஒர்க்கரா இருக்கிறதுனால நிறைய பெண்மணிகள் கணவர் பேசுறதே கிடையாது, கணவர் எனக்காக நேரம் ஒதுக்குறதே கிடையாது, கணவர் மேல நிறைய மூட்டைங்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அப்ப நான் நிறைய நேரம் கேட்பேன், ஏமா நீங்க வீக்கெண்டு தான் டைம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, வீக் டேஸ்ல நீங்க என்ன டைம் கொடுக்குறீங்கன்னு கேட்கும் பொழுது நைட்டு சாமான் தொலைக்கு படுக்கவே பதினொன்னு ஆயிடுது. ஓகே, உண்மையை கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவங்களுடைய நாடகம் முடியவே பதினொன்று ஆகும். கிண்டல்லாம் பண்ணல, உண்மையை சொல்றேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க எங்க அவங்க கணவரோட பேசுறது, இல்லை அவங்க கணவர் தான் அவங்களோட எங்க பேசுறது, இவங்க நாடகம் பார்த்தா அவர் செல்லு பாக்குறாரு. ஸோ இப்படியாக வாழ்க்கை ஓடிட்டே இருக்கும்போது ஃபேமிலி பிளான்ல என்னோட பிஸ்னஸை பத்தி யாருமே கேட்க மாட்றாங்க, நான் என்ன செய்யறேன்னு யாருமே பேச மாட்றாங்க அப்படின்னா நீங்க பேசுறீங்களா முதல்ல? இல்ல நீங்க வந்து எந்த ஈகோ தடைகளும் இல்லாம இருக்கிறீங்களா? இல்லையே. ஸோ ரெண்டு பக்கமே ஏதாவது குறைகள் இருக்கலாம், அல்லது குறைகள் இருக்குதோ நிறைகள் இருக்குதோ, ஃபேமிலிக்குள்ள வந்தாச்சு. அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைச்சிக்கிட்டா வீக்லி ஃபேமிலி பிளானு ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃபைனான்சியல் பிளான். அதாவது வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நாகேஷ் பாட்டு பாடுவார்ல, அந்த மாதிரி இல்லாம வரவு எவ்வளவு செலவு எவ்வளவு எவ்வளவு சேமிப்பு. ஸோ சேமிப்புல கட்டாயமா பெண்கள் தொழில் முனைவோர்கள் கவனம் செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தும் பொழுது அது குடும்பத்துக்கும் மிகப்பெரிய உதவியா இருக்கும், தொழிலும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும். ஓகே, இதெல்லாம் லைஃப்க்கு நிறைய பேசிட்டீங்க கவிதா. ஓகே, நல்லாதான் இருக்கு. கொஞ்சம் கேட்டோம், கொஞ்சம் கேட்கல, ஸ்கிப் பண்ணிட்டோம், பரவாயில்ல, சந்தோஷம். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் எழுதுங்க, நல்லா இல்லைனாலும் எப்படி நல்லா பண்ணலான்னு ஒரு கமெண்ட் எழுதுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. ஸோ கட்டாயமா உங்களுக்கு நிறைய பேசணும்னு தான் நினைப்பேன். பட்டு எப்படி சொல்றது, கேட்கவே மாட்டேன்றாங்கல்ல. கஷ்டப்பட்டு பேசினாலும் கண்டென்ட்டோட பேசினாலும் ஒன்றும் வரமாட்டேங்குது. புரளி பேசினா நிறைய லைக்ஸ் வருது. தொழில் வளர்ச்சி பற்றியும் எந்தெந்த தொழிலை காசே இல்லாமல் பண்ணலான்லாம் போட்டு வீடியோ போட்டால் ஒரே ஒரு கமெண்ட் தான் பார்த்தேன். ஆனால் அந்த ஒரு கமெண்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks, சூப்பர்னு எழுதியிருந்தாங்க. மீதி யாருமே பார்க்காதில்ல. நூறு வியூஸ் போயிருக்குது, எட்டு லைக் வந்திருக்கு. சரி, என்ன பேசுகிறேன் புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இதுதான் business. ஸோ business இப்படி தான் இருக்கும். நாம் எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்காது, லைக் வராது, கமெண்ட் வராது, பரவாயில்ல, அதுக்காக விட்டுறக்கூடாது. அடுத்த வீடியோ போடணும், அடுத்த விளம்பரம் போடணும், அடுத்த ப்ராடக்ட் பண்ணணும், அடுத்த கஸ்டமரை பிடிக்கணும், பழைய கஸ்டமருக்கு இந்தந்த ப்ராடக்ட்லாம் இருக்குன்னு சொல்லணும், இந்த ப்ராடக்ட்டுக்கு இந்த காம்போ ஆஃபர்னு பேசணும், இந்த ப்ராடக்ட் வாங்கினா இந்த ப்ராடக்ட் ஃப்ரீன்னு சொல்லலாம், இந்த ட்ரைனிங்க்கு இந்த ஆஃபர்னு சொல்லலாம். தொடர்ந்து என்ன பண்ணணும்னா நாம வியாபாரத்துல, பிஸ்னஸ்ல, தொழிலில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அது எப்படி இருக்க முடியும்னா திட்டம் போட்டால் மட்டும்தான் இருக்க முடியும். இந்த மாதத்துக்கான திட்டம் என்ன, என்னென்ன செய்ய போறோம், எவ்வளவு வருமானம் வரணும், எவ்வளவு வருமானம் வரணும்னா எவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ணணும், இந்த மாதத்துல எனக்கு என்னென்ன மாதிரியான வீட்டு வேலைங்க இருக்கு, யாருடைய பிறந்தநாள் இருக்கு, யாருடைய வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகணும், சொந்தக்காரங்களுக்கு என்ன செலவு இருக்கு, யார் நம்ம வீட்டுக்கு வர போறாங்க, எல்லாமே இதுக்குள்ள இருந்தாதான் business பிளானையும் அதுக்கேற்ற மாதிரி போட முடியும். நாம பாட்டுக்கிட்டு குருட்டு கணக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, யார் வராங்க யார் போறாங்கன்னு அப்படிலாம் தெரியாம ஒரு கணக்கை போட்டு வச்சுட்டா அதை நம்மளால மீட் பண்ண முடியாது, அதை நம்மளால போயிட்டு சரி வர செய்ய முடியாதுன்னும் போது மனச்சோர்வுகள் ஏற்படும். அதுவே ஒரு மாதத்துக்கான திட்டம் போட்டுட்டோன்னா இது முடியும் இது முடியாதுன்னு முன்னாடியே தெரியும் பொழுது நம்ம மனசு கஷ்டப்படாம இருக்கும். அதே நேரத்துல அப்பப்ப மனசு கஷ்டப்படும், எப்படி லைக் வரல, ஒரு கமெண்ட் வரலன்னு. ஆனாலும் பரவாயில்ல இருக்கட்டும், ஜஸ்ட் வாக் ஜஸ்ட் கிரால், கொஞ்சம் நட, கொஞ்சம் ஊர்ந்து போ, அப்புறம் ஓடு அப்படின்னு நாமளே நம்மளை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து போயிட்டே இருக்கணும். அப்படி போயிட்டே இருக்கும்போது business சூப்பரா இருக்கும். எல்லாத்துக்கும் என்ன வேணும், நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி எதை செஞ்சாலும் பிளான் பண்ணி பண்ணணும், எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். பண்ணலாமா? ஸோ ஜூலை ஒன்னு ஸ்டார்ட் ஆயிடுத்து. இந்த நாள் சிறப்பான நாளாகவும் இந்த மாதம் சிறப்பான மாதமாகவும் இருக்கணும்னா முதல்ல இன்றைக்கு ஒரு மணி நேரம் உக்காந்து ஒரு நோட்டு புத்தகத்துல திட்டங்களை எழுதுங்கள். திட்டங்களை எழுதினாலே திட்டத்திலிருந்து பத்துல இருந்து இது இருபது சதவீதம், திட்டத்துல பத்துல இருந்து இருபது சதவீதம் நீங்க ஃபாலோ பண்ணாலே சக்சஸ்ஃபுல்லா இந்த மாசம் இருக்கும். அப்புறம் என்ன, அடுத்த மாதம் ஆட்டோமேட்டிக்கா செயல்படக்கூடிய திட்டங்கள் போடுறதுக்கு உங்க மூளை உங்களுக்கு சொல்லித்தரும். ஸோ சிறப்பான மாதமாகவும் சக்சஸ்ஃபுல் business ஆண்டர்பனராகவும் அதே நேரத்துல business அண்ட் லைஃப் வாழ்வையும் தொழிலையும் சிறப்புற செயல்படுத்த வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்புக்குரிய Kavitha Balaraman. நன்றி, வணக்கம்.